Hi guys, நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா pondicherry rock beach தான் வந்திருக்கோம். என்னன்னா, என்ன ஒரு சின்ன பையன் ஒரு கொஷின் கேட்டான்,
மரமண்ட மாதிரி உட்காந்துருக்க வாடா அண்ணா.
ஒரு ஈஸி கொஷின். அதுக்கு எனக்கு அந்த கொஷின் தெரிஞ்ச கொஷினாக தான் இருந்தது, ஆனால் எனக்கு ஆன்சர் பண்ண முடியல.
தெரியாது சார்.
நானும் ஒரு ரெண்டு பேர்கிட்ட கேட்டேன், எல்லாரும் ஈஸி கொஷின்ற ஆன்சர் சொல்கிறேன்றாங்க,
சொல்லுடிய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா.
அதாவது தெரியாது
ஆனால் யாருமே சொல்லலை.
இந்த விளையாட்டெல்லாம் என்னிட்ட வச்சுக்காத.
தெரியாது தெரியாது தெரியாது.
ஸோ அது மாதிரி எத்தனை பேருக்கு இந்த கொஷினுக்கு ஆன்சர் தெரியும் தெரியாதுன்றதை தான் நம்ம பீப்புள் கூட டைரெக்டாக இன்ட்ராக்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம ராக் பீச்சுக்கு வந்திருக்கோம். அதுக்கு அவங்க கரெக்டாக ஆன்சர் சொல்லிட்டாங்கன்னா இந்த மாதிரி பர்சனலைஸ்டு கிஃப்ட் ஒரு 32 பேஜஸ்க்கு ஒரு மினி ஆல்பம் ஜூமின் வெப்சைட்டில் ரீடியம் பண்ணுறதுக்கான கிஃப்ட் வச்சர் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். லைவாக அப்படியே உடனே கொடுத்துருவேன். ஸோ யார் யார் அதை வின் பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். கொஷின் வந்து ரொம்ப easy. 7 wonders of the world.
Taj Mahal, Leaning Tower of Pisa.
Okay,
அதெல்லாம் இல்லைங்க,
இல்லை, ஆக்சுவலாக தான் இல்லை. என்னன்னா 2007 இதெல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. So new wonders in the world 7 guess பண்ணுங்க.
Taj Mahal ஒன்று இருக்கு பக்கா.
தாஜ்மஹால் கண்டிப்பா.
Taj Mahal, the symbol of love. பொண்ணுங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமா?
அந்த இது Colosseum.
Colosseum correct, super.
இன்னொன்னு வந்து வாட்டிகன் ரோம் சிட்டில ஏதாவது இருக்கா?
One more is there somewhere in India only.
India only one has.
One more is there.
இல்லை, ஒன்லி ஒன் இந்தியாவில்.
அந்த இது ஸ்டோன் எட்ஜ்.
அதெல்லாம் இல்லைங்க.
இல்லை ப்ரோ,
ஸ்டோன் எட்ஜ், அந்த நாலு ஸ்டோன் அதுவும் இல்லையா?
எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்க.
அது எடுத்துட்டாங்களா?
Oh,
கொண்டு போயிட்டீங்களா?
Rio de Janeiro.
என்ன ப்ரோ?
நிறைய அந்த ஜீசஸ் இருப்பாரு.
Rio de
அது ஒண்ணு.
ரீடிமர், கிறிஸ் த ரீடிமர், அது ஒன்று கரெக்ட்
அப்புறம்
Great Wall of China இல்ல?
இருக்கு.
Great.
நாலு நாலு.
சொல்லவே இல்லை நீங்க. 4, இன்னும் 3. 3 சொல்லுங்க, பிரைஸ் அல்லுங்க.
ए बता दो भाई,
तीन और तीन जाइए. 7 wonders.
तीन और चाहिए, seven wonders of the world. You say Taj Mahal, I throw this on your face only.
friends கிட்ட ஹெல்ப் பண்றது.
பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இன்னும் 3, அது கொஞ்சம் டிஃபிகல்ட்டு தான், அது கெஸ் பண்ணுங்க. அந்த நான் ஒரு மூவி சொல்றேன், அதுல அந்த லொகேஷன் இருக்கும். எந்திரன் படத்துல இது ஒரு சாங் இருக்கு.
Enthiran படத்துல Kilimanjaro, Kilimanjaro mountain,
Rajini Kilimanjaro சாங்ல
Hey, Mount Abu.
mountain.
Okay, nice nice try. ஆக்சுவலா அது வெறும் மச்சு பிச்சு.
மாச்சு பிச்சு.
மச்சு பிச்சு. ஓகேங்களா?
யாரு கேட்டதெல்லாம் சேஞ்ச் பண்றாங்க?
யாரை கேட்டா கொண்டு போனீங்க?
அதுதான் எனக்கு தெரியல ப்ரோ. நானும் சொல்றேன், அது அந்த சாயல் கோபுரம்லாம் உணர்வு தெரியுமா, ரூம்ல வளைஞ்சது, ஈபிள் டவர் எல்லாம் சொல்றேன், அவன் அசிங்கப்படுத்திட்டான். உங்க name bro?
Govind.
Govind. Okay bro, nice to meet you. Welcome to Pondicherry.
சரிண்ணா.
Have fun bro, bye. சரி ஓகே, என்ன கொஸ்டின்னா 7 wonders of the world. ஆக்சுவலாக ஸ்கூல்லலாம் நல்லா படிச்சிருப்பீங்க.
மேடம், இது ஆக்ஷன்.
மைக்கை கொஞ்சம் கிட்ட வச்சுட்டு ஆன்சர் சொல்றீங்க.
தாஜ்மஹால்.
தாஜ்மஹால் ஒன்று. நீங்க வேணா ஹெல்ப் பண்ணுங்க.
திடீர்னு கேட்டேன். இன்னொன்னு இருக்குமே, அந்த சாய்ந்த கோபுரம், அது பேர்
இல்ல, சாய்ந்த கோபுரம்லாம் எடுத்துட்டாங்க.
எடுத்துட்டாங்களா?
யோசிங்க. பிரமிடுமே எடுத்துட்டாங்க.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமா சார். அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
ஏ எடுத்துட்டாங்களா? நான் படிச்சப்பா தான் இருந்தது.
அதான் நானும் 90s கிட்ட நான் படிக்கிறப்பயும் அந்த சாய்ந்த கோபுரம் ஈபிள் டவர்லாம் இருந்தது, அதெல்லாம் எடுத்துட்டாங்க.
சொல்லுடா.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
இல்லைங்க, அதுவும் இல்லைங்க.
சிக்கன் ரவுண்ட் ஒண்ணா சாப்பிடுறத பத்தியே பேசு.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு.
என்னது? கரெக்ட். சரி, நீங்க அதை கரெக்டா சொன்னீங்க. அது பேர் மட்டும் சொல்றேன், கொலேசியம். அது பேர் கொலேசியம். ஓகே, ரெண்டு சொல்லியிருக்கீங்க.
சொல்லுங்க. அவங்க ஹிஸ்டரி ஸ்டூடெண்ட், அவங்க கேளுங்க.
ஹிஸ்டரி ஸ்டூடெண்ட்
எஸ்டிடி என்ன வரலாறு தானே?
என்ன கேட்டா
அப்ப அவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும்.
சொல்லுங்க.
அவ ஃபர்ஸ்ட் இயர் நினைக்கிறேன். அப்படியா?
ஃபர்ஸ்ட் இயர்லயே எடுத்திருப்பாங்களேடி. சொல்லுடி, மானத்தை வாங்காதடி.
வேற யோசிங்க.
யோசி யோசி, உன்னால முடியும், யோசி, உன்னால முடியும், யோசி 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 யோசி.
நான் தெரியாத வர சொன்னா எப்படிதான் வரும்?
சரி ஓகே,
உண்மையா தெரியாதுண்ணா.
யாருக்கும் தெரியாது.
எடுத்தது நீங்க யாரை கேட்டுன்னு எடுத்தீங்க? பழச பழச இருந்தா கரெக்டா ஆன்சர் சொல்லியிருப்பாங்க. சரி ஓகே, thanks.
தெரிஞ்ச வரையும் சொல்லிட்டல.
Thanks bro. ஆமா ஆமா ப்ரோ, சேனல் நேம் வந்து Vibe Now. வீட்டில் போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஓகேவா? நீங்க என்ன ஊர்? நீங்க pondicherry தானா?
pondicherry.
Okay okay bro. Okay, என்ன கொஸ்டின்னா உங்க எல்லாரும் தெரிஞ்ச கொஸ்டின் தான், படிச்சிருப்பீங்க, ஓகேவா?
படிச்சா இருக்குமே.
படிச்சிருக்கோம், ஆனா இப்போ ஞாபகம் இருக்கான்னு தெரியலன்றீங்களா? சரி ஓகே, கரெக்டாக சொன்னீங்கன்னா ஒரு 350 ருபீஸ்க்கான ஒரு கிஃப்ட் வவுச்சர், ஓகேவா? என்ன கொஸ்டின்னா 7 wonders of the world.
ஐயோ,
சொல்லு ப்ரோ.
Eiffel Tower.
Eiffel டவரா? ஈஃபில் டவர்லாம் எடுத்துட்டாங்க ப்ரோ.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
அவுட் ஆஃப் சிலபஸ் போயிடுச்சு அது.
தாஜ்மஹால். தாஜ்மஹால் பிரமிடு.
என்ன ப்ரோ, என்ன லவ் பண்றீங்களா? தாஜ்மஹாலை மட்டும் கொஞ்சம் நல்லா அழுத்தி சொல்றீங்க.
என்ன ஏழை வேணாலும் பண்ணிட்டு போ, ஆனா வெக்க மட்டும் படாதடா.
Taj Mahal, Taj Mahal. Next bro. Pyramid இல்ல இல்ல, தூக்கிட்டாங்க. யோசிங்க ப்ரோ.
சொல்லண்டா.
என்ன என்ன கேக்குற?
அவன் லைஃப் லைன் யூஸ் பண்ணிருக்காங்க. 7 wonders of the வேர்ல்டுல தாஜ்மஹால் கரெக்டா சொல்லியிருக்காங்க. Next
Taj Mahal.
Eiffel Tower.
இல்ல, எடுத்துட்டாங்க. ஆக்சுவலா 2007ல ஒரு அப்டேட் நடத்திட்டாங்க. புதுசா ஒரு 7 இதை அறிவிச்சிருக்காங்க.
அந்த சாஞ்ச மாதிரி ஒண்ணு இருக்கும் மேடம்.
அதுவும் இல்ல ப்ரோ.
அதுவும் இல்லையா?
You are totally wrong.
அந்த சைனா
அது பேர் வந்து என்ன? சரி, சைனான்னு கண்டுபிடிச்சீங்க. Great Wall of China. Great Wall of China. Next
அதுக்கப்புறமா தாஜ்மஹால் சொல்லி.
தாஜ்மஹாலே 3 வாட்டி சொல்லிட்டான். யோசிங்க. தெரியலையா? ஓகே ப்ரோ, போய் ரெஃபர் பண்ணுங்க. ஆக்சுவலா என்னையும் ஒரு ஸ்கூல் பையன் தான் கேட்டான், எனக்கு பதில் சொல்ல தெரியல, மறந்துட்டேன். நானும் ஈஃபில் டவர் அந்த சாஞ்ச கோபுரம் நீங்க சொன்னீங்களே அதே தான் நானும் படிச்சப்ப இருந்த மாதிரி இருந்தது. பட் எல்லாத்தையும் அப்டேட் பண்ணிட்டாங்க. நாமளும் கொஞ்சம் அப்டேட்டடா இருக்கணும். சரி, ஓகேங்களா? Thanks bro. Vibe now subscribe பண்ணுங்க. Actually it's a very easy question only, okay?
Okay.
How many members? Six. Join me also 7. So tell me 7 wonders of the world.
7 wonders of the world.
Yeah. Taj Mahal, run over done. Illa. No. I asked the new wonders of the world. It was updated on 2007. Okay. Yeah. Machu Picchu.
Great Wall of China.
Great Wall of China. 3.
Leaning Tower Pisa.
Illa, Pisa.
என்னது ஒய்ப்பாவா?
Illa, 3.
Colosseum.
Colosseum, yeah, right. 4. Bro, 4. Only 3 is there.
Taj Mahal. Great Wall of China.
ஐயோ சினுங்கிறானே.
You go backside and
<laughs> no, Google it.
When it was updated?
2007.
Oh, that time
<laughs> We are not updated. One more, I will give one more clue. That Jesus statue. That name.
Statue.
Not Unity. Statue of Liberty.
You do that, you do that.
Yeah, I know.
Okay.
South America.
For that action itself, I will say that answer, okay? Chris the Redeemer. Okay, only two. Only two.
Bro, that leaning tower, that one not there.
Not there. You only missed two, no? You check and tell. Chichen Itza. You missed this one.
Petra.
Ah, Petra. It's okay.
Machu Picchu.
It's okay.
Krish the Redeemer.
Actually, you only tell the most answer, okay? <laughs> Allah tell only two. Taj Mahal, China. Taj Mahal, China. That's it. So I will share that gift voucher to you. Okay? Okay. You tell a 5 answers, so I share the gift voucher to you. Give a WhatsApp number. Subscribe my YouTube channel. Don't forget to subscribe. It's a Vibe Now. I started 3 months before only. Bro, hey, they are subscribing. <laughs> Please capture this.
Don't forget to subscribe.
Yes, bro. Subscribers from Andhra. They are now worldwide.
Do like
Pan India, Pan India YouTube channel.
Please Like, share,
Okay. ஆக்சுவலாக கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குது. ஃபஸ்ட் டைம் பீப்புள் பப்ளிக் கூட இன்ட்ராக்ட் பண்ணுறது. ஸோ ஒரு கொஞ்சம் பேரை மட்டும் தான் நம்ம கேள்வி கேட்குற மாதிரி இருந்தது. அடுத்த வாரம் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபன்னியாக எடுத்துகிட்டு போகலான்ட்டு ஒரு கனெக்ஷன் கேம்லாம் இருக்கு இல்லையா, அது மாதிரி இன்ட்ராக்ட் பண்ணலான்ட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வாட்டி யார் வின் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 6 மெம்பர்ஸ் வந்து இருந்தாங்க ஆந்திராவிலேருந்து. அவங்க ஆல்மோஸ்ட் ஒரு 5 ஆன்சர் சொல்லிட்டாங்க. அது எல்லாமே கொஞ்சம் டஃப்பான ஆன்சரும் கரெக்டாக சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க தான் அந்த 350 கிஃப்ட் வவுச்சரை வின் பண்ணாங்க. ஓகே, நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். அடுத்த வாரம் இன்னும் நிறைய பீப்புள் கூட இன்ட்ராக்ட் பண்ணலாம். ஃபஸ்ட் டைம்ன்றதுனால கொஞ்சம் கொஞ்சம் ஷையாக இருக்குது. ஒரு மாதிரி நானே ஒரு இன்ட்ரோவர்ட்டாக மாறிட்டேன். யாருன்னா என்ன நினைப்பாங்களான்னு ஒரு மாதிரி ஒரு போக போக பழகிட்டேன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.